நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். பிரதமர் நரேந்திர மோடி கிறிஸ்துமஸ் சிறப்பு வழிபாட்டில் பங்கேற்பு. டெல்லி கதீட்ரல் தேவாலயத்தில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் சிறப்பு வழிபாட்டில் பங்கேற்றார். அண்ணாமலை மீது திமுக எம்பி டி ஆர் பாலு தொடர்ந்த அவதூறு வழக்கு விசாரணையை ஜனவரி இருபதாம் தேதிக்கு ஒத்திவைப்பு சென்னை பெருநகர சைதாப்பேட்டை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வடமதுரையில் ஆடு மேய்க்கும் தொழிலாளியிடம் பிரதான் மந்திரி கிசான் சம்மன் நிதி பெறுவதற்கு ரூபாய் இரண்டாயிரம் லஞ்சம் வாங்கிய உதவி வேளாண் பெண் அதிகாரி சந்திரலேகா கைது. பாரத ரத்னா விருது பெற்ற வாஜ்பாயின் நூற்றி ஓராவது பிறந்த நாளையொட்டி லக்னோவில் அவரது சிலை திறந்து வைக்கும் பாக்கியம் பெற்றுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி நெகிழ்ச்சி. உத்தரப்பிரதேச மாநிலம் லக்னோ நகரில் இருநூற்றி முப்பது கோடி ரூபாய் செலவில் தேசிய நினைவிடம் மற்றும் முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் அறுபத்தி ஐந்து அடி உயர வெண்கல சிலை ஆகியவற்றை பிரதமர் நரேந்திர மோடி இன்று திறந்து வைத்தார். பசியில்லா கோவை அறக்கட்டளை சார்பாக கோவை அரசு மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்று வரும் நூற்றுக்கும் மேற்பட்ட மருத்துவ பயனாளிகளுக்கு கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு பழங்கள், ரொட்டி மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கும் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக சன் ஸ்மார்ட் குழுமத்தின் நிறுவனர் சரவணன் சாகுல் மற்றும் டி கே மார்க்கெட் ஹசன், பசியில்லா கோவை அறக்கட்டளை தோழர்கள் யாகியா ஹசன், மன்சூர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.